54 வயசாகியும் திருமணம் பண்ணாம இருக்க காரணத்தை இப்போ நடிகை சோபனா சொல்லிருக்காங்க. குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி சினிமாவில ஹீரோயினா சாதித்த பல ஆக்ட்ரஸ் இருக்காங்க. அதுல நடிகை சோபனாவும் ஒருத்தவங்க. கமலஹாசன் நடித்த எனக்குள் ஒருவன் திரைப்படத்தின் மூலமா தான் நாயகியா இவங்க அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் சட்டத்தின் திறப்பு விழா, இது நம்ம ஆளு, பாட்டுக்கு ஒரு தலைவன், சிவா, தளபதி, போடா போடி, கோச்சடையான் போன்ற பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கடந்த 2006ஆம் ஆண்டு மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களிடம் பத்மஸ்ரீ விருது வாங்கியிருந்தாங்க. இப்போ கடைசியா மத்திய அரசு கூட ஆக்ட்ரஸ் சோபனாவுக்கு பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்கு. ஆக்ட்ரஸ் சோபனா அவங்க கத்துட்டு இருக்க பரதநாட்டியத்தின் பேரால தான் பெரிதும் அறியப்படுறாங்க. இவங்க பல அரங்கேற்ற நிகழ்ச்சிகளை நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கத்துக்கிட்ட பரதநாட்டிய கலைய பல குழந்தைகளுக்கு இலவசமா சொல்லி கொடுத்துட்டு வராங்களாம். இந்த நிலையில ரீசெண்டா இவங்க கொடுத்த பேட்டியில அவங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்கன்ற ரீசனை சொல்லிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அதுல நம்பிக்கையும் இல்ல, எனக்கு இப்படி தனியா வாழ்றது தான் பிடிச்சிருக்கு, நான் வாழ்ற இந்த வாழ்க்கைய ரொம்பவே விரும்பி வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.